இந்த ராபோஜனத்தை நம்ம எல்லாம் பங்கு பெற போறோம் பாத்தீங்களா? ஞாயிற்றுக்கிழமை பங்கு பெறோமா இல்லையா? எப்பாவது சோதி தெரிஞ்சுக்கிறீங்களா உங்களை? பைபிள் ஆண்டவர் என்ன சொல்றாரு? தன்னைத்தானே தன்னைத்தானே, மற்றவர்களை தானே அல்ல, தன்னைத்தானே. ஹல்லேலூயா. தன்னைத்தானே சோதி தறியணும். சும்மா போய் ராபோஜனம் எடுக்க முடியாது. சனிக்கிழமெல்லாம் சண்டை போட்டு புருஷ பொண்டாட்டி ஞாயிற்றுக்கிழமை வந்து ராபோஜனத்துல கையை வைக்கிறதுக்கு வெக்கமா இல்லை உங்களுக்கு? சனிக்கிழமை எல்லாம் நல்லா கெட்ட வார்த்தை பேசிக்கின்னு காரி துப்பிக்கின்னு எல்லாத்தையும் கெட்ட பேரை வாங்கின்னு திட்டிக்கின்னு சண்டை போட்டு உலகத்தார ஒட்டி வாழ்ந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை வந்து ராபோஜனத்துல கை வைக்கிறீங்களே, ஒரு மன்னிப்பு கேட்காம கை வைக்கிறீங்களே, உங்களை குறித்து ஆண்டவர் என்ன சொல்வார்? ஐயா, பிரசங்கம் பண்ற நானா இருந்தாலும் சரி, உட்கார்ந்துட்டு இருக்கிற நீங்களா இருந்தாலும் சரி, வசனம் வசனம் தான். புரியுதுங்களா? சும்மா வந்து இயேசு ரத்தம் சிந்தல, அவருக்கு ஒரு வேலை கிடையாது. அவர் இயேசு கிறிஸ்து விலை கிரயம் கொடுத்திருக்கிறார். சபை மீட்பதற்காக இயேசு விலை கிரயம் கொடுத்திருக்கிறார். அவரை பார்த்து பிசாசுகளின் தலைவர் என்று சொன்னா பொறுமையோடு இருந்தார். அவருக்கு தலை சாய்க்க இடம் இல்லை, பொறுமையோடு காத்திருந்தார். சதுசேயர்களும் பரிசேயர்களும் அவரை காரி துப்பினார்கள், திட்டினார்கள், ஒதுக்கினார்கள், ஒடுக்கினார்கள், அவமானப்படுத்தினார்கள், கேலி செய்தார்கள், கிண்டல் செய்தார்கள். உங்க மேல என் மேல வச்ச அன்புனால நீங்க ரட்சிக்கப்படணும், நான் ரட்சிக்கப்படணும், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக, அந்த ரத்தம் சிந்தப்பட வேண்டும் என்பதற்காக இயேசு எல்லாவற்றையும் பொறுமையோடு சகித்தார். அப்ப அவ்வளவு விலையேற பெற்ற இயேசுடைய ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை போய் ராபோஜனத்துல பங்கு பெறுவதற்கு முன்பதாக உன்னை குறித்து நீ சோதி தருகிறாயோ? நமக்கு ஒரு பயமே கிடையாது, பயமே கிடையாது. எல்லாவற்றுக்கும் கிருபை, கிருபை, கிருபை. பாவம் பெருகிற இடத்துல கிருபை பெருகுது. Hyper grace, international grace, national grace, heavenly grace, amazing grace, wonderful grace, that grace, this grace. Grace will never move unless you repent from your mistakes. உன்னுடைய குற்றங்களிலிருந்து, உன்னுடைய குறைவுகளிலிருந்து நீ மனம் திரும்பாத பட்சத்தில் கிருபை வேலை செய்யாது.